கண்ணியமானவர்களே, உங்களுடைய வீட்டில் ரிசுக்கு குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய, இன்னும் உங்களினுடைய கடைகளில், வியாபாரங்களில், உங்களுடைய தொழில்களில் ரிசுக்கை அல்லாஹ் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்து ஒரு சஹாபியை, ஒரு வியாபாரியை செல்வந்தனாக மாற்றிய ஒரு அற்புதமான ஒரு அமல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கிருபையினால ரமலானினுடைய மாதத்தை கடந்து ரமலானிற்கு பிறகு இருக்கக்கூடிய ஷவ்வாலுடைய மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு அமலை மட்டும் நாம் செய்தால் போதும், நம்முடைய வீட்டில் ரிசுக்கை அல்லாஹ் தாலா வாரி வழங்கி கொண்டே இருப்பான். ரிசுக்கு குறைய குறைய அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அது மட்டுமல்லாமல் ஒரு சாதாரண ஒரு சாமானிய ஒரு மனிதனை ஒரு செல்வந்தனாக, ஒரு பணக்காரராக, ஒரு மிக பெரும் கோடீஸ்வரராக மாற்றிய ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு கிராமவாசி ஒருவர் வர்றார். கிராமவாசி வந்து ரசூலுல்லாட்ட கேட்கிறாரு, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என் மீது விதித்த, அடியார்களின் மீது விதித்த ஐந்து கடமைகளான தொழுகைகளை நான் சரிவர தொழுதுறேன். இன்னும் நீங்க தொழுகக்கூடிய தொழுகைகள், தஹஜ்ஜுடைய தொழுகை, கியாமுல் லைல், தஸ்பீஹ் நஃபில், நீங்க என்னென்ன தொழுகையெல்லாம் தொழுகிறீங்களோ அந்த தொழுகையெல்லாம் நான் செஞ்சிடறேன். நீங்க என்னென்ன அமல்லாம் செய்ய சொல்றீங்களோ அந்த அமல் எல்லாத்தையும், அல்லாஹ்விற்கு உண்டான அமல்கள் எல்லாத்தையும் நான் செஞ்சிடறேன். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரிசுக்கை எனக்கு அள்ளி தர்றதுக்கு, எனக்கு பணத்துல ரிசுக்கு அல்லாஹ் அள்ளி தர்றதுக்கு, என்னுடைய குடும்பத்துல பரக்கத்தை அல்லாஹ் கொட்டி தர்றதுக்கு ஏதாவது ஒரு அமல் இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. என்னப்பா அந்த மனுஷன் இப்படி கேட்கிறாரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சற்று நேரம் யோசித்த பிறகு இந்த ஒரு பதிலை சொல்றாங்க. அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, வியாழக்கிழமை காலையில வியாழக்கிழமை காலையில லுஹர் தொழுகைக்கு முன் இந்த அமலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துறாங்க. இந்த அமல் என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி தெளிவாக சொல்றேன். இந்த அமலை அந்த நபர் செய்த பிறகு அந்த நபரை சுற்றி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு கடைகளுக்கு மேல இருக்கின்றது. இவர் ஒரு கடை வைத்திருக்கின்றார், இவருடைய கடை போன்று இருபத்தி ஏழு கடை இருக்கின்றது இவருடைய கடையை சுற்றி.
அப்படி இருந்த போதிலும் அல்லாஹ் தாலா இவருடைய கடையில தான் அல்லாஹ் தாலா மக்களை அதிகமாக வர வைத்தான். அந்த நபர் தான் அறிவிக்கிறார் இந்த ஹதீஸையும், அந்த நபர் தான் இதையும் சொல்றாரு. இந்த ஒரு அமலை செய்த பிறகு ஈ மொய்ப்பது போல் மக்கள் என்னுடைய கடையை மொய்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எத்தனை எல்லா கடைகளும் இருந்தாலும் என்னுடைய கடைக்கு மக்கள் அனைவரும் வாடிக்கையாக வரக்கூடியவர்களாக மாறிட்டாங்க. இன்னும் எல்லா கடைக்காரர்களும் வந்து என்னிடத்துல நீ என்ன செய்யற, என்ன வித்த செய்யற, நீ என்னுடைய கடையில என்ன பிஸ் எப்படிப்பா செய்யற அப்படின்னு மக்கள், கடைக்காரர்கள், வியாபாரிகள் எல்லாமே கேட்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா என்னுடைய செல்வத்துல வியாபாரத்துல பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் இந்த ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன? இந்த ஒரு அமலை நீங்களும் செய்து பாருங்க. நிச்சயமாக சொல்றேன், உங்களுடைய ரிஸ்க்ல இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் உங்களுடைய ரிஸ்க்ல குறையே ஏற்படாது, தட்டுப்பாடே ஏற்படாது. அல்லாஹ் தாலா குறைய குறைய அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட அந்த அமல் என்னன்னா நான்கு ரகாயத். வியாழக்கிழமை லுஹர் தொழுகைக்கு பின்னாடி நான்கு ரகாயத் தொழுக வேண்டும். இரண்டு இரண்டாக, இரண்டு சலாம்களுடன். முதல் இரண்டு ரகாயத்துல முதல் ரகாயத்துல சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு துணை சூறாவாக சூரா கதிரை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ரி லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை பத்து முறை ஓதி முடித்த பிறகு அதோடு சேர்த்து சூரா இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இது முதல் ரகாயத்துல. இரண்டாவது ரகாயத்துல சூரா ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா ஓதி முடித்த பிறகு துணை சூறாவாக சூரா ஜில்சால் இதா ஜுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு சூறாவை பத்து முறை, அத்தோட சேர்த்து சூரா இஹ்லாஸ ஒரு முறை, இப்படி ஓதி இரண்டு ரகாயத்தையும் முடித்த பிறகு திரும்பவும் ரெண்டு ரகாயம் தொழுங்க. அதுல மூணாவது ரகாயத்துல திரும்பவும் இரண்டு ரகாயத், அதுல முதல் ரகாயத்துல சூரா ஃபாத்திஹா அதோட சேர்த்து துணை சூறாவாக சூரா ஆதியாத் வல் ஆதியாத்தி லப்ஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை பத்து முறை ஓதி முடித்த பிறகு அத்தோடு சேர்த்து சூரா இக்லாஸ் குல்ஹு அல்லாஹ் சூறாவையும் சூரா ஃபலக் சூறாவையும் ஓதிக்கொள்ளுங்க. பிறகு இரண்டாவது ரக்காயத்துல அல்ஹம்து சூரா ஓதி முடித்த பிறகு சூரா காஃபிரூன் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் அன்ற அந்த சூறாவை ஓதி முடித்த பிறகு சூரா இக்லாஸையும் சூரா ஃபலக்கையும் ஓதி இந்த நான்கு ரக்காயத்தையும் நீங்க முடிச்சிருங்க.
அப்படி இந்த ஒரு அமலை நாளைய வியாழக்கிழமையினுடைய தினத்துல லுஹருக்கு முன்னாடி நீங்க செய்து பாருங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கில் பரக்கத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு அமலை நீங்க ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அதிகமாக தந்தருள்வானாக. ஆமீன். இன்னும் இந்த ஒரு அமலை பற்றிய முழு விளக்கம் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். சைட்டில் அனைவரும் கிளிக் செஞ்சு போய் பார்த்து அந்த ஒரு அமலை நாளைய தினம் செய்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரினுடைய ரிசுக்களையும் அல்லாஹ் தாலா பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.